வணக்கம் மக்களே, இன்றைக்கி என்னோடய குக்கிங் சீரீஸ் டுவெண்ட்டி எயிட்டில் நம்ம பார்க்க போகிறது வாழைப்பழ அப்பம். ஆரம்பிக்கலாமா? இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ், நான் வாழைப்பழம் எடுத்திருக்கேன் மூணு, ஒரு பெரிய சைஸு, ரெண்டு சின்னது. நீங்கள் உங்ககிட்ட எந்த வாழைப்பழம் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அரை கப்பு கோதுமை மாவு, இனிப்பு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஏலக்காய். வாழைப்பழத்தை மிக்சி ஜாரில் அடித்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கோதுமை மாவு சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அரிசி மாவு இல்லைன்னா உங்கள்கிட்ட இருந்த தோசை மாவு, இட்லி மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் நம்ம மாவை போட்டுக்கலாங்க. நல்லா உப்பி வருங்க. நம்ம ஃபஸ்ட்டு ட்ரையல் பண்ணி பார்ப்போம் இனிப்பெல்லாம் ஓகேவான்னு. ரொம்ப ஈஸியான டேஸ்டான வாழைப்பழ கோதுமை அப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.